உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமா. உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலே தானே மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலே தான் மகிமை அடைகிறார். உடலை கொடு ஒப்பு கொடு உற்சாகமா, உள்ளத்தை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமா. ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரே. ஒரு மணி நேரம் கொடுத்து பாரு, உன்னை தேவன் உயர்த்துவாரே. பத்தில் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடன் இல்லாமல் நடத்துவாரே. பத்தில் ஒரு பங்கு கொடுத்து பாரு, கடன் இல்லாமல் நடத்துவாரே. உடலை கொடு உப்பு கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். நன்றி பாடல் தினமும் பாடு, நன்றி பாடல் தினமும் பாடு, நல்ல தேவன் வருவார் உன்னோடு. நன்றி பாடல் தினமும் பாடு, நல்ல தேவன் வருவார் உன்னோடு. என்ன நடந்தாலும் நன்றி கூறிடு, தீமையை நன்மையால் தினமும் வென்றிடு. என்ன நடந்தாலும் நன்றி கூறிடு, தீமையை நன்மையால் தினமும் வென்றுவிடு. உன்னை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமா, உள்ளத்தை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமாய். விசு விசுவாசம் தானே உலகத்தை ஜெயிக்கும், விசுவாசி என்றோ பதறான் பதறான். விசுவாசம் தானே உலகத்தை ஜெயிக்கும், விசுவாசி என்றோ பதறான் பதறான். அறிக்கை செய்திடுவோம் எரிகோ பிடித்திடுவோம், அறிக்கை செய்திடுவோம் எரிகோ பிடித்திடுவோம். செங்கடல் விலகிடும் யோர்தான் பிரிந்திடும், செங்கடல் விலகிடும் யோர்தான் பிரிந்திடும். உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமா, உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமா, உடலை கொடு உள்ளத்தை கொடு உற்சாகமாய், உன்னை கொடு ஒப்பு கொடு சந்தோஷமா. இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலே தானே மகிமை அடைகிறார். இதிலே தேவன் பிரியமாயிருக்கிறார், இதிலே தானே மகிமை அடைகிறார். அல்லேலூயா.